இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் 15ஆம் வாரம் சனிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறை வார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
இறைவாக்கினர் மீகா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 1-5 முடிய. தங்கள் படுக்கைகளின் மேல் சாய்ந்து தீச்செயல் புரிய திட்டமிட்டு கொடுமை செய்ய முயல்பவர்களுக்கு ஐயோ கேடு. பொழுது புலர்ந்தவுடன் தங்கள் கை வலிமையினால் அவர்கள் அதை செய்து முடிக்கின்றார்கள். வயல்வெளிகள் மீது ஆசை கொண்டு அவற்றை பறித்து கொள்கிறார்கள். வீடுகள் மேல் இச்சை கொண்டு அவற்றை கைப்பற்றி கொள்கிறார்கள். ஆண்களை ஒடுக்கி அவர்கள் வீட்டையும் உரிமை சொத்தையும் பறிமுதல் செய்கிறார்கள். ஆதலால் ஆண்டவர் கூறுவது இதுவே: இந்த இனத்தாருக்கு எதிராக தீமை செய்ய திட்டமிடுகிறேன். அதனின்று உங்கள் தலையை விடுவிக்க உங்களால் இயலாது. நீங்கள் ஆணவம் கொண்டு நடக்க மாட்டீர்கள். ஏனெனில் காலம் தீயதாயிருக்கும். அந்நாளில் மக்கள் உங்களை பற்றி இரங்கற்பா இயற்றி, அந்தோ நாங்கள் அழிந்து ஒழிந்தோமே, ஆண்டவருடைய மக்களின் உரிமை சொத்து கைமாறிவிட்டது, நம்முடைய நிலங்களை பிடுங்கி கொள்ளைக்காரர்களுக்கு பகிர்ந்தளிக்கின்றாரே என்று ஒப்பாரி வைத்து புலம்புவார்கள். ஆதலால் நூல் பிடித்து பாகம் பிடித்து உங்களுக்கு தருபவன் எவனும் ஆண்டவரின் சபையில் ஈரான். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவரே, எளியோரை மறந்துவிடாதையும். ஆண்டவரே, ஏன் தொலையில் நிற்கின்றீர்? தொல்லைமிகு நேரங்களில் ஏன் மறைந்து கொள்கின்றீர்? பொல்லார் தம் இருமாப்பினால் எளியோரை கொடுமைப்படுத்துகின்றனர். அவர்கள் வகுத்த சதி திட்டங்களில் அவர்களே அகப்பட்டு கொள்கிறார்கள். பல்லவி. ஆண்டவரே, எளியோரை மறந்து விடாதையும். பொல்லார் தம் தீய நாட்டங்களில் தற்பெருமை கொள்கின்றனர். பேராசையுடையோர் ஆண்டவரை பழித்து புறக்கணிக்கின்றனர். பொல்லார் செருக்கு உள்ளவர் ஆதலால் அவரை தேடார். அவர்கள் எண்ணமெல்லாம் கடவுள் இல்லை என்பதே. பல்லவி. ஆண்டவரே, எளியோரை மறந்து விடாதையும்.
அவர்களது வாய் சாபமும் கபடும் கொடுமையும் நிறைந்தது. அவர்களது நாவினடியில் கேடும் தீங்கும் இருக்கின்றது. ஊர்களில் அவர்கள் ஒளிந்து காத்திருக்கின்றனர். சூதறியாதவர்களை மறைவான இடங்களில் கொலை செய்கின்றனர். திக்கற்றவர்களை பிடிப்பதிலேயே அவர்கள் கண்ணாயிருக்கின்றனர். பல்லவி. ஆண்டவரே, எளியோரை மறந்துவிடாதையும். ஆனால் உண்மையில் நீர் கவனிக்கின்றீர். கேட்டையும் துயரத்தையும் பார்த்து உதவி செய்ய காத்திருக்கின்றீர். திக்கற்றவர் தம்மை உம்மிடம் ஒப்படைக்கின்றனர். அனாதைக்கு நீரே துணை. பல்லவி. ஆண்டவரே, எளியோரை மறந்துவிடாதையும். அல்லேலுயா, அல்லேலுயா. கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக உலகினரை தம்மோடு ஒப்புரவாக்கினார். அந்த ஒப்புரவு செய்தியை அவரே எங்களிடம் ஒப்படைத்தார். அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 14-21 முடிய. அக்காலத்தில் பரிசேயரோ வெளியேறி இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர். இயேசு அதை அறிந்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். பலர் அவருக்கு பின் சென்றனர். அவர்கள் எல்லாரையும் அவர் குணமாக்கினார். தம்மை குறித்து வெளிப்படையாக பேச வேண்டாம் என அவர்களிடம் அவர் கண்டிப்பாக சொன்னார். இறைவாக்கினராகிய எசாயா உரைத்த பின்வரும் வாக்குகள் இவ்வாறு நிறைவேறின. இதோ என் ஊழியர், இவர் நான் தேர்ந்து கொண்டவர், இவரே என் அன்பர், இவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகிறது, இவருள் என் ஆவி தங்கும்படி செய்தேன். இவர் மக்கள் இனங்களுக்கு நீதியை அறிவிப்பார். இவர் சண்டை சச்சரவு செய்ய மாட்டார், கூக்குரலிட மாட்டார், தம் குரலை தெருவில் எழுப்பவும் மாட்டார். நீதியை வெற்றி பெற செய்யும் வரை நெரிந்த நாணலை முறியார், புகையும் திரியை அணையார். எல்லா மக்களினங்களும் இவர் பெயரில் நம்பிக்கை கொள்வர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, 1993ஆம் ஆண்டு சூடானில் ஏற்பட்ட பஞ்சத்தை தனது புகைப்பட கருவியில் பதிவு செய்ய சென்றவர் புகைப்பட கலைஞரான கெவின் கார்டர். இவர் தெற்கு சூடானில் உள்ள அயோடு என்ற சிற்றூருக்கு அருகில் சிறுமி ஒருத்தி ஐக்கிய நாடுகள் சபையின் உணவளிக்கும் கூடாரத்தை நோக்கி தவழ்ந்து செல்லும் காட்சியை 20 நிமிடங்கள் எடுத்துக்கொண்டு படம் எடுத்தார். இதில் வேதனை என்னவென்றால், சிறுமி ஐக்கிய நாடுகள் சபையின் உணவளிக்கும் கூடாரத்தை நோக்கி தவழ்ந்து செல்லும்போது உடலில் வலுவில்லாமல் வழியில் இறந்து விழுந்துவிட மாட்டாளா? அப்படி அவள் இறந்து விழுந்தால் அவளை தனக்கு உணவாக்கிக் கொள்ளலாம் என்று வல்லூறு ஒன்று அவள் அருகில் நின்று கொண்டிருந்ததுதான். கெவின் கார்டர் இந்த புகைப்படத்தை எடுத்துக்கொண்டதும் அங்கிருந்து அப்படியே சென்று விட்டார். அவர் எடுத்த புகைப்படம் நியூயார்க் டைம்ஸ் என்ற பத்திரிகையில் வந்து உலகையே உலுக்கியது. மேலும் இந்த புகைப்படத்திற்காக கெவின் கார்டருக்கு மிக உயரிய விருதான புலிட்சர் விருது கூட கிடைத்தது. ஆனால் 3 மாதங்களுக்கு பிறகு கெவின் கார்டர் தற்கொலை செய்து கொண்டார். காரணம், உணவுக்காக தவழ்ந்து சென்ற சிறுமியை காப்பாற்ற முடியவில்லையே என்ற மனவிரக்திதான். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, பஞ்சத்தில் பாதிக்கப்பட்ட சூடானா சிறுமியை புகைப்படம் எடுக்க தெரிந்த கெவின் கார்டருக்கு அச்சிறுமியை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படாதது மிகவும் வருத்தத்திற்குரியது. இன்றைக்கு பலரை நாம் பார்க்கிறோம், ஏழைகளையும் வறியவர்களையும் கண்டும் காணாத போக்கு, ஏன் அவர்களை வஞ்சிக்கின்ற போக்கு நிலவிக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் இயேசுவைப் போல நாம் வறியவர்கள் மீது இரக்கத்தோடு நடந்து கொள்கின்றோமா என்று சிந்திக்க இன்றைய இறைவார்த்தை நம்மை அழைக்கிறது. பிறருக்குரியதை எதையுமே கவர்ந்திட விரும்பாதே என்று விடுதலை பயண புத்தகத்தில் 20ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் ஆண்டவராகிய கடவுள் சீனாய் மலையில் மோசேக்கு கொடுத்த 10 கட்டளைகளில் ஒன்று. இந்த கட்டளையை இஸ்ரேல் மக்கள், அதிலும் குறிப்பாக அவர்களில் இருந்த வசதி படைத்தவர்களும் வலியவர்களும் காற்றில் பறக்கவிட்டார்கள். அவர்கள் ஏழைகளின் வயல்வெளிகளை பறித்து கொண்டு அவர்களின் வீடுகளை கைப்பற்றினார்கள். அதனால் ஆண்டவரின் சினம் அவர்களுக்கு எதிராக எழும் என்கிறார் இறைவாக்கினர் மீகா.
இஸ்ரேலில் இருந்த வலியவர்கள் ஏழைகளை நசுக்கிய போது ஆண்டவராகிய இயேசு அவர்கள் மீது பேரன்பு கொண்டவராக இருந்தார் என்ற நற்செய்தி வாசகம் கூறுகிறது. தூய ஆவியாரால் நிரப்பப்பட்டு மக்கள் நடுவில் பல்வேறு வல்ல செயல்களை செய்து வந்தார் இயேசு. இவ்வாறு அவர் அவர்கள் இறையாட்சியை இம்மண்ணில் கொண்டு வந்தார். இதனால் இறைவாக்கினர் எசாயாவின் வார்த்தைகள் எசாயா புத்தகத்தில் 42ஆம் அதிகாரம் 1-4 முடிய இயேசுவில் நிறைவேற்றுவதாக கூறுகிறார் மத்தேயு நற்செய்தியாளர். எனவே இறையேசுவில் பிரியமானவர்களே, நெரிந்த நாணலும் புகையும் திரியும் வறியவர்களுக்கு அடையாளமாயிருப்பவை. இயேசு அவர்களை முறிக்கவும் இல்லை, அணைக்கவும் இல்லை. மாறாக அவர் அவர்களை அரவணைக்கின்றார். எனவே நாம் இயேசுவை போல வறியவர்களிடமும் எளியவர்களிடமும் உண்மையான அன்பு கொண்டு வாழ்ந்து அவர்களுக்கு உறுதுணையாயிருப்போம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனைக்கு, கண் முன்னால் உள்ள மனிதர்களை அன்பு செய்யாமல் கண்ணால் காண முடியாத கடவுளை அன்பு செய்ய முடியாது. ஒவ்வொருவரும் தூய ஆவியார் குடிகொண்டிருக்கும் கோவில் என்பதால் பிறரை மதிக்கவும் அன்பு செய்யவும் கற்றுக்கொள்வோம். ஆண்டவர் மீதான நமது அன்பை அவரது கட்டளையை கடைபிடிப்பதன் மூலம் வெளிப்படுத்துவோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, செல்வராகும் பொருட்டு ஏழைகளை ஒடுக்குகின்றவனும் செல்வருக்கு பொருள் கொடுக்கிறவரும் ஏழையாவார்கள். நீதிமொழிகள் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் கூறுகிறது. எனவே இறையேசில் பிரியமானவர்களே, நாம் ஏழைகளை ஒடுக்குகின்றவர்களாக அல்லாமல் இயேசுவை போல அவர்களை அன்பு செய்பவர்களாக வாழ்ந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.